प्रजातेर्यन्तु हर्यदा द्विषस्सा समिधो मम भूर्भुवस्वः प्रजां प्रजया भूयासं सुवीरो वीरैः सुपोषैः नर्यप्रजां मे पाहि
கன்யாமாசி விசேஷ சோம பிரதோஷ தினே பிரதோஷ வேளாயாம் ஹரஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
நம்ம கோவிலில் வந்து ஆலயங்களில் ஒரு சாஸ்திரம் எப்படி சொல்கிறதுன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தரம் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறது. நம்ம கோவிலில் வந்து போன 2012 கும்பாபிஷேகம் பண்ணோம். இந்த வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக நம்ம தீர்மானித்து சித்திரை வைகாசிலேயே பெருசாக மகாகணபதி ஹோமம் 1 லட்சம் ஜபம் 10,000 ஆவர்த்தி இது பண்ணி பண்ணோம். அப்புறம் சண்டி ஹோமம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணோம். அரசாங்க உத்தரவு வந்தது உடனே இப்போ துரிதமாக இந்த நிர்மாணம்லாம் பண்ணி நம்ம கொஞ்சம் தாமதமாகும் நினச்சிட்டு போன வாட்டி மாமா அனௌன்ஸ் பண்ணும்போது முடிஞ்சால் தை கார்த்திகை மாதம் இல்லைன்னா தை மாதம் சொல்லியிருந்தா இப்போ முடிஞ்சு எல்லாருமா சேர்ந்து இப்போ முடிவு பண்ணி இப்போ சீக்கிரமாக முடிச்சுட்டு கார்த்திகை மாதத்திலே கும்பாபிஷேகம் பண்ணுறது தான் தீர்மானம் பண்ணியிருக்கா. முக்கியமாக நீங்கள்லாம் கேட்டுக்க வேண்டியது, வர 20ஆம் தேதியோட சுவாமி கலாகர்ஷணம் பண்ணிடுவார். அப்போது சுவாமிக்குள்ள உள்ள சக்தியெல்லாம் எடுத்து நம்ம கட்டையில் படம் வரைஞ்சி அதில் கொண்டு வந்துடுவோம். சுவாமி அதில் தான் இருப்பார். அதனால் பூஜைகள்லாம் இருக்காது. அதனால் இப்போ வந்து நமக்கு வந்து இன்னும் நமக்கு இந்த மாதம் இந்த வருஷத்து உற்சவத்தில் 2 புரட்டாசி சனிக்கிழமை பாக்கி இருக்குது. அந்த புரட்டாசி சனிக்கிழமை உற்சவம் நடக்கு. அடுத்த பிரதோஷமும் இருக்குது. அதை தொடர்ந்து நவராத்திரி உற்சவம் வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறது. அம்பாளுக்கு காத்தால் அபிஷேகம், 3 நாள் அம்பாள் துர்கையாவும், 3 நாள் மகாலட்சுமியாகவும், 3 நாள் சரஸ்வதியாகவும் இருப்பாள். அந்த மகா இது அதுவும் புரட்டாசியோட முடிஞ்சிடுறது. அது முடிஞ்ச உடனே அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாமா மணி மாமா கலாகர்ஷணத்துக்கு 12 மணிக்கு கலாகர்ஷணம் பண்ணுறதுக்கு தீர்மானம் பண்ணி டேட்டு கொடுத்துருக்கா. அதனால்
அர்ச்சகர் ரவி உங்களுக்கு எல்லாம் விவரமாக சொல்லிட்டார். இதில் முக்கியமாக உங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் இந்த 20ஆம் தேதி இது பண்ணுறோம். 20ஆம் தேதி ஒரு ஹோமத்தை பண்ணிட்டு பண்ணுறோம். என்ன அது?
ஹோம் பண்ணி தான் ஹோம் 12 மணிக்கு.
ஆமாம், ஹோமம் பண்ணிட்டு பண்ணுறோம். அதனால் அந்த ஹோமத்தை எல்லோரும் கலந்துக்கலாம். உங்களோட ஒத்துழைப்பு வேணும்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
உபாப்யாமுதே நமோ பிராகிருத்யாந்த வதன்மனே.
நமோ நம.
பண்ணாதீங்கம்மா, இந்த பக்கம் பண்ணாதீங்க.
பாருங்க, இங்க சவுத் ஃபேஸ் பண்ணக்கூடாதுங்க, நார்த் ஃபேஸ் பண்ண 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 போய் பண்ணுமா.
நமஸ்காரம்னா மூணாவது தான்மா, ஒவ்வொரு இதுக்கும் பண்ணாதீங்கம்மா.
இதான் மூணாவது, இதான் மூணாவது.
ஆசீனேபியயானேபியச்ச எல்லாம் பண்ணிட்டீங்களா? யானேபியச்ச நமோ நம சமப்யோ.
மனசு இல்லாத குறை யாராவது ஆரம்பிங்களா?
ஹரஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
கோபிகா ஜீவனஸ்மரண.
கோவிந்தா கோவிந்தா.
ஜானகி காந்த ஸ்மரண.
ஜெய ஜெய ராம ராம.
சுவாமியே
சரணமையப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோ.
ஆக்சுவலா அதாவது ஒரு பக்கம் வேதம், ஒரு பக்கம் அந்த மாதம் தமிழ்.